Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது ப்ரெக்னென்சிக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு மாதமுமே நமக்கு வந்து இந்த மாதம் நமக்கு கன்ஃபார்ம் ஆகுமா, இந்த மந்த் வந்து நமக்கு கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக சில அறிகுறிகள் நமக்கு இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அப்படி நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம் அப்படின்னா நமக்கு எந்த நாள்லேருந்து எந்த நாளுக்குள்ளே நமக்கு அறிகுறிகள் தெரிய ஆரம்பிக்கும், அப்படி தெரியும் அப்படின்னா என்ன மாதிரியான அறிகுறிகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான அறிகுறிகள், எந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்தால் நம்ம வந்து ஓரளவுக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஓகே இந்த மந்த் நமக்கு கன்ஃபார்ம் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம நம்பலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் இந்த அறிகுறிகளை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஆஃப்டர் ஓவுலேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது இருபத்தோரு நாளில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அறிகுறிகள் தெரிய ஆரம்பிச்சிடும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னெண்ட்டே ஆனால் கூட கன்ஃபார்மே ஆனால் கூட அறிகுறிகள் இருக்காது. ஸோ ரெண்டுமே இருக்குது. அதனால அறிகுறிகள் இல்லைனாலும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படி ஒருவேளை இருந்துச்சு அப்படின்னா சில முக்கியமான அறிகுறிகள் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு. அதில் முதல் அறிகுறி என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி இருபத்தி ஒரு நாள்ல இருந்து அந்த ஒரு இருபத்தஞ்சி நாளுக்குள்ளேயே வந்து உங்களுக்கு அந்த ப்ரெக்னென்ட்டுக்கான அந்த அறிகுறிகள் எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட மார்பக காம்புகள் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக ரொம்ப வந்து ஒரு பெயின்ஃபுல்லாக இருக்கும். லைட்டாக டச் பண்ணாலே வலிக்கிற அளவுக்கு இருக்கும். அது வந்து ரொம்ப டெண்டர் பிரெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப கனமாக ஒரு மாதிரி வெயிட்டாக உங்கள் மார்பு வந்து ரொம்ப அப்படியே வெயிட்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ரெண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயிறு வலி. இப்போ பீரியட்ஸ் நீங்கள் வந்து பீரியட்ஸ்க்கான வயிறு வலி அப்படின்னா அது கண்டிப்பாக நமக்கு வந்து பீரியட்ஸ் ஆக போகிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் அந்த வயிறு வலி வரும். பட் இந்த வலி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மைல்டாக நான் சொன்ன மாதிரி ஒரு இருபது இருபத்தி ரெண்டு நாள்லேயே வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடும். அந்த வலி வந்து ரொம்ப பீரியட் பெயின் மாதிரி தாங்க முடியாத அளவுக்கெல்லாம் இருக்காது. அப்பப்போ அந்த வலி வந்து வந்து போகும். அதே மாதிரி வயிறை வந்து இறுக்கி பிடிச்ச மாதிரி இருக்கும். அதுதானே தவிர மற்றபடி வந்து வேறு எந்த விதமான கஷ்டத்தையும் இந்த வலி உங்களுக்கு கொடுக்காது. ஸோ அந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தாலும் நீங்கள் கர்ப்பமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து மூணாவதாக வேறு என்ன சிம்டம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரீம் டயர்டு இருக்கும். நார்மலாக நீங்கள் எப்பயும் எப்படி சுறுசுறுப்பாக இருப்பீங்களோ அந்த மாதிரி உங்களால் இருக்கவே முடியாது. அந்த ஒரு இருபத்தி ரெண்டு நாளுக்கு அப்புறமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்டாக என்ன வேலை செஞ்சாலும் சரி செய்யலைனாலும் சரி நீங்கள் வந்து ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்க. உங்களால் வந்து ஆக்டிவாக இருக்கவே முடியாது. அடுத்த அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடை பார்த்தாலே பிடிக்காது. சில பேருக்கு சாப்பாடை பார்த்தா ரொம்ப பிடிக்கும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு மாற்றம் வந்து கண்டிப்பாக இருக்கும்.
அப்போ சாப்பாடை பார்த்தாலே சுத்தமாக பிடிக்காது, அந்த ஸ்மெல்லெல்லாம் சுத்தமாக பிடிக்காது, ஏண்டா சாப்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நம்மளை விட்டால் போதும், நல்லா படுத்து படுத்து தூங்கி தூங்கி எந்திரிச்சா போதும் அப்படிங்கிற ஃபீல் இருக்கும். சாப்பிடவே சுத்தமாக பிடிக்காது. அதே மாதிரி காலையில் நீங்கள் எழுந்து ப்ரஷ் பண்ணும்போது மட்டும் குமட்டல் இருக்கும், மற்ற டே ஃபுல்லாக கூட உங்களுக்கு இருக்காது. ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னாலே வந்து உங்களுக்கு கர்ப்ப அந்த மாதம் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சில பெண்களுக்கு அந்த இருபத்தோரு நாள்லேருந்து இருபத்தஞ்சி நாளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து லைட்டாக சின்ன சின்ன ஸ்பாட்டிங்ஸ் மாதிரி ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் இருந்துட்டு போயிடும். அந்த மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு வந்து அது இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் இது எல்லாருக்கும் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அப்படி சொல்ல முடியாது. சில பேருக்கு இருக்கும். அதே மாதிரி இதில் ஏதாவது ஒரு அறிகுறி இருக்கும், எல்லா அறிகுறியும் இருக்கணும் அப்படிங்கிற கட்டாயமும் கிடையாது. அதே மாதிரி அறிகுறியே இல்லை அப்படின்னாலும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ அதை நல்லா நம்ம ஃபஸ்ட்டு தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த அறிகுறிகள் எல்லாமே இருந்துட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரெக்னென்சின்னு சொல்ல முடியாது. இப்படியெல்லாம் இருந்தால் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம சொல்கிறோமே தவிர மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த அறிகுறிகள் உங்களுக்கு இருந்தால் கொஞ்சம் வந்து ஆஃப்டர் ஓவலேஷன் கொஞ்சம் கவனமாக இருங்க, கொஞ்சம் அசால்ட்டாக இருக்காமல் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் இதாக தெரிஞ்சால் உடனே நீங்கள் டாக்டரை போய் பார்த்து என்னென்னு கேட்குறதுல கூட தப்பு கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.